அதற்கு பின்னால் தான் நடவடிக்கை எடுப்பார் என்று பார்த்தால் இல்லை. அந்த கமிஷன் பரிந்துரையின்படி மத்திய அரசு ஆக்ஷன் டேக்கிங் ரிப்போர்ட் என்று சொல்லி சிபிஐக்கு அவர் சொல்லுகிறார்கள், விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். சிபிஐ MDMA என்கின்ற பல்முனை நோக்கு புலனாய்வு குழு ஒன்றை அமைக்கிறது. சிபிஐ இருந்து ஒரு குழு, அந்த குழு சென்னையில் வைத்து அது இயங்குகிறது. அது துவங்குகிற போதே விசாரணையை பெங்களூரை சேர்ந்த ரங்கநாத்தையும் என்னையும் வைத்து தான் அந்த விசாரணையை துவக்கினார்கள். என்னிடத்திலே 8 நாட்கள் விசாரித்தார்கள். எல்லாம் முடிந்தது. இது நடந்து கொண்டிருக்கிற போதே ஜெயின் கமிஷன் விசாரணை பரிந்துரையின்படி இந்த விசாரணை எங்களிடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கொலை குற்றவாளிகள் என்று 4 பேரை தூக்கில் போடுவதாக சுப்ரீம் கோர்ட் உத்தரவிடுகிறது. சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் அடிப்படையில் தூக்கு தண்டனைக்கு தேதி முடிவாகப்பட்டுவிட்டது. தூக்கு போடுகின்ற இடம் ரெடி, தூக்கு கயிறும் ரெடி, தூக்கு போடுகிற ஆளும் ரெடி. இவருடைய கருணை மனுவும் நிராகரிக்கப்பட்டு விட்டது என்ற காரணத்தால் இவர்கள் உயிரோடு இனிமேல் திரும்ப முடியாது என்ற நிலை இருக்கிற போது 3 நாட்களுக்கு முன்பாக தமிழகத்திலே ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி கேட்கிறார்கள். தூக்கு தண்டனை போடுவது சரியா தவறா என்பது அந்த தொலைக்காட்சியுடைய பேட்டி. அதிலே நான் அது அப்படியே நேரடியாக ஒளிபரப்பிய காரணத்தால் உலகம் முழுவதும் பார்த்தார்கள் அதை. அதில் நான் பேசுகிற போது சொன்னேன், எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் உச்சகட்டமான தண்டனை என்பது தூக்கு தண்டனை தான். அந்த தூக்கு தண்டனை தந்துவிட்டால் அதை விட வேறு தண்டனை இருக்க முடியாது. ஆனால் ராஜீவ்காந்தியுடைய கொலையில் 4 பேருக்கு தூக்கு தண்டனை வந்துவிட்டது. அதை யாராலும் நிறுத்தி வைக்க முடியாது. ஜனாதிபதியுடைய கருணை மனு முடிந்ததற்கு பின்னாலே யாரும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. என்னுடைய பாமரனாக இருக்கிற என்னுடைய சந்தேகம் என்பது, தூக்கு தண்டனை முடிந்து விட்டால் இதோடு அந்த வழக்கு முடிந்து விட்டது என்று பொருள் என்று நினைக்கிறேன். ஆனால் அந்த வழக்கில் இன்னும் உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படவில்லை, அந்த முக்கியமான குற்றவாளியை பிடிப்பதற்கு விசாரணை தேவை என்று ஜெயின் கமிஷன் சொன்னதை அடிப்படையாக வைத்து இந்த MDMA குழு, சிபிஐ குழு விசாரித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் 10 நாள் 8 நாட்கள் நான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்திருக்கிறேன். இன்னும் 6 மாதம் கழித்தோ அல்லது 1 வருடம் கழித்தோ அல்லது 2 வருடம் கழித்தோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் இதனுடைய முக்கியமான குற்றவாளியை பிடிப்பதற்கு இந்த 4 பேரில் ஒருவருடைய சாட்சியம் தேவை என்கிற ஒரு நிலைமை வந்தால் அந்த நபருடைய உயிரை சுப்ரீம் கோர்ட் கொண்டு வருமா, இந்திய ஜனாதிபதி கொண்டு வருவாரா, அல்லது பிரதமர் கொண்டு வருவாரா, யார் கொண்டு வருவார்கள் எனக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் தூக்கிலும் போடுவோம், விசாரணையும் தொடருவோம் என்று இந்த நாட்டினுடைய அரசாங்கம் முடிவு செய்துவிட்டால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாகரிகம் தெரிந்தவர்கள் இந்திய நாட்டினுடைய நீதித்துறையை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள். அந்த கவலைதான் எனக்கு என்று நான் சொன்னேன். பேட்டி எடுத்தவர் சுதாங்கன் என்கின்ற நண்பர், என்னோடு விவாதத்தில் கலந்து கொண்டவர் கௌரி சங்கர் என்பவர். நான் பேசியது இயல்பாக பேசியதால் அதனுடைய தாக்கம் எனக்கு புரியவில்லை. பேட்டி எடுத்தவரும் பக்கத்தில் வாதத்துக்கு அமர்ந்திருந்தவரும் அந்த கேமராவை கையாண்டவர் உட்பட அத்துணை பேரும் அப்படியே சிலையாய் அதிர்ந்து போய் நிற்க எனக்கு ஒன்றும் புரியாமல் நான் முழிக்க, அதை நேரடியாக பார்த்து கொண்டிருந்த நேயர்கள் அனைவருமே அவர்களும் அதிர்ச்சிக்குள்ளானார்கள். அந்த நேரம் முடிந்தவுடன் கட் என்று சொன்னதற்கு பின்னாலே பேட்டி எடுத்த சுதாங்கன் என்னை கட்டிப்பிடித்தார். என்னவென்று கேட்டேன், எனக்கு புரியவில்லை. நீங்கள் சொன்னது என்ன சாதாரண செய்தியா? இதை மட்டும் சுப்ரீம் கோர்ட்டிலே சொல்லி இருந்தால் இந்த வழக்குக்கு தீர்ப்பே தந்திருக்க முடியாது என்று அவர் சொன்னார். என்ன நான் சொன்னேன் என்று நான் கேட்டபோதுதான் விளக்கம் சொன்னவுடன் நான் இவ்வளவு பெரிய செய்தியை சொன்னது எனக்கே அப்பொழுதுதான் புரிந்தது. அந்த இடத்திலேயே அமர்ந்து ஒரு கடிதம் எழுதினோம். இந்த செய்தியை அப்படியே உள்ளடக்கி தூக்கில் போட்டுவிட்டால் விசாரணை இதோடு முடிந்துவிட்டது என்று சொல்லுங்கள், இல்லை என்றால் விசாரணை முடிகிற வரை தூக்கில் போடுவதை நிறுத்துங்கள். இரண்டையும் செய்தால் இந்திய நாட்டுடைய நீதித்துறைக்கு நீக்க முடியாத ஒரு மிகப்பெரிய களங்கம் ஏற்படும். அதை துடைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது என்று பொருள்படும்படி ஒரு கடிதத்தை எழுதி அதை உடனே ஃபேக்ஸில் அன்றைய ஜனாதிபதி KR நாராயணனுக்கு அனுப்பி வைத்தோம். அது போனதற்கு பின்னால் அவர் சட்ட வல்லுநர்களை கலந்து ஆலோசிக்கிற போது யாரும் அதற்கு எந்த முடிவும் வர முடியாத காரணத்தால் எந்த அறிவிப்பே இல்லாமல் ஒரு 8 ஆண்டுகள் ஆகிறது. அந்த 4 பேர்கள் இன்னமும் தூக்கில் போடாமல் உயிரோடு இருக்கிறார்கள். இதெல்லாம் இதுவரை வந்திருக்கிற செய்திகள். என்னுடைய ஆழ்ந்த வருத்தம் இதில் என்னவென்று சொன்னால், உலகத்தையே உலுக்கிய ஒரு மிக மோசமான கோர கொலை இது. இது அரசியல் பின்னணியால் சர்வதேச சதி என்பது சாதாரண ஆட்களுக்கே புரிகிறது. இந்த கொலையில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்கின்ற நினைப்பும் முனைப்பும் மத்திய அரசில் இருக்கிற யாருக்குமே இதுவரை வரவில்லை என்பதோடு, இதை ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஒரு வியாபாரம் போல இந்த கொலையை அப்போதுக்கு அப்போது பயன்படுத்துகிறார்கள் என்கின்ற அந்த நினைவு என் நெஞ்சை சுட்டது. அதனால்தான் இந்த பிரச்சனை இப்பொழுது நான் மீண்டும் கிளறி இருக்கிறேன். சமீபத்தில் கூட, நேற்று கூட பார்த்தேன், தருமபுரியிலே ஒரு காவல் நிலையத்தில் 4-5 துப்பாக்கிகள் காணாமல் போயிருக்கிறது. அந்த துப்பாக்கிகள் மீண்டும் கிடைத்து விட்டன. ஆனாலும் கூட அந்த உயிரும் உணர்வும் இல்லாத துப்பாக்கிகளை திருடியவர்கள் யார் என்று கண்டுபிடிப்பதற்காக உண்மை கண்டறியும் கருவி என்று சொல்லப்படுகிற நார்கோ அனாலிசிஸ்க்கு காவல்துறையில் இருக்கிற சில பேரை உட்படுத்தி இருக்கிறார்கள். நேற்று திருச்சி மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளித்தலையில் ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் ஆசிரியர் மீனாட்சி என்று காணாமல் போனார். அந்த விசாரணையில் உண்மையை கண்டறிவதற்காக பல பேரிடம் உண்மை கண்டறியும் கருவியில் அந்த நார்கோ அனாலிசிஸ் டெஸ்டுக்கு பல பேர் உட்படுத்தி இருக்கிறார்கள். இந்த உலகத்தையே கோர கொலைய அதிர்ச்சி உள்ளாக்கிய அந்த கோர கொலைக்கு காரணத்தை கண்டுபிடிக்க ஒரு சிலரை அந்த டெஸ்டில் உட்படுத்துவதிலே என்ன தவறு என்று எனக்கு புரியவில்லை. நான் அதைத்தான் இந்த பேட்டியின் மூலமாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நேர்மையை நினைக்கக்கூடிய, உண்மை கண்டறியப்பட வேண்டும் என்று நம்பக்கூடிய மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வேன். ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் இந்த உண்மை கண்டறியும் அந்த டெஸ்டை செய்து விட்டாலே உண்மை வந்துவிடும் என்று நான் நினைக்கிறேன். அதிலே ஒருவர் முதலாம் அவர் டாக்டர் சுப்பிரமணிய சாமி. அவரை நார்கோ அனாலிசிஸ் டெஸ்ட் எடுத்தாலே இந்த உண்மை வந்துவிடும். ஒருவேளை அந்த டெஸ்டில் முதலில் என்னை பயன்படுத்திவிட்டு அதற்கு பின்னால் தான் அவர் வருவார் என்று சொன்னால் நான் அதற்கும் தயாராக இருக்கிறேன். இதைத்தான் என்னால் சொல்ல முடியும். ஒரு தனி மனிதனாக ஒரு மிக மோசமான கொலை வழக்குக்காக எனக்கு தெரிந்த இந்த உண்மைகளை மக்களோடு இப்பொழுது நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதனுடைய விளைவுகள் எப்படி வருகிறது என்பதை பார்த்துவிட்டுத்தான் என்னுடைய அடுத்த கட்ட போராட்டம் இருக்கும்.